இன்றைக்கு எங்களோட வீட்டை ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பர்த்டே, ஒரு ஆளுக்கு பர்த்டே. யாருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு எங்களுடைய அம்மம்மாவோட பர்த்டே. அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து டெக்கரேஷன் எல்லாம் செய்ய போகிறோம். எல்லா வேலையுமே எல்லாருமே செஞ்சுட்டாங்க. நான் ஒர்க்கை சாட்டி கொண்டு திரிஞ்சேன். கடைசியாக இந்த தலையில் வந்து இந்த டெக்கரேஷன் வேலை தந்தாங்க. அப்ரண்டிஸ் மாதிரி தங்கச்சியும் வந்து ஹெல்ப் பண்ணினால். இவங்களோட எல்லாரையுமே சமாளிக்கிறத விட மிச்ச குட்டி வாண்டுகளை வந்து சமாளிக்கணும். ரொம்பவுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பலூன் வைக்கிற ஸ்டாண்ட் உண்டு. இதை ஏன் வேணும்னு அண்ணான்னு தெரியலை. நான் இந்த சரி ஓகே ரெடி பண்ணுவோம்னு ரெடி பண்ணி போட்டு தான் ஜோதிச்சா வைக்கிறதுக்கு இடம் இல்லை, எங்கே வைக்கிறேன்னு செட் ஆகலை. கடைசியாக பலூனை தூக்கி மேலே கட்டி விட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேஷனெல்லாம் வச்சு வச்சு இந்த மினியலெல்லாம் வச்சு ஒட்டிட்டேன் ஒரு மாதிரி. ஓரளவு பரவாயில்ல. கடைசியில் பார்த்து யோசித்தோம், ஒருவேளை சரி வராட்டி ஃபோட்டோக்கார அண்ணா பார்த்துக்கொள்வார் அப்படின்னு சரி இல்லாட்டி எடிட்டிங்கில் பார்த்துக்கொள்ளலாம்னு சொல்லி ஒரு மாதிரி செஞ்சுட்டேன். ஹேப்பி பர்த்டேன்னு சொல்லி எல்லாம் போட்டு எல்லாத்தையும் போட்டு பார்த்தா கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து பிளாங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியாக பின்ன இதில் வந்து 80வது பர்த்டே அம்மம்மாண்ட, அப்போ 80ன்னு சொல்லி நம்பரையும் வந்து இதில் ஒட்டிட்டோம். அவ்வளோ வந்து டெக்கரேஷன் பெருசாக எதுவுமே இல்லை. நைட் தானே பர்த்டே, அப்போ கொஞ்சம் ஃபோட்டோவுக்கு நல்லா இருக்கும் இந்த பேக்ரவுண்டுன்னு சொல்லி இதை ரெடி பண்ணினோம். எல்லாமே செய்து முடிய ஒரு 4 மணி ஆகிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கடைசி பையன் லியோன். எல்லாமே நல்லா குழப்படி செய்திருப்பான். என்னடா ஆண்டு கேட்டால் டக்குன்னு நல்ல பிள்ளை மாதிரி இருப்பான். இப்போ அப்படி தான் நின்றுட்டு இருக்கிறான். இதில் போயிட்டு இருக்கிறவன் தான் அண்ணாண்ட மூத்த பையன் லியோன். கொஞ்சம் வளர்ந்துட்டான். நிறைய நாள் அவனை வீடியோலாம் போட்டு நான் பிறகு போடுறேன். அவனோட பர்த்டே ஷூட்டும் வந்து வந்துட்டுது, நான் அதுவும் போடுறேன். இது பார்த்திங்கன்னு சொன்னால் என்னோடய மூத்த வாண்டு டியா. இவ்வளோ ஒரு ஃபங்க்ஷனை கூட்டி கொண்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம்னு சொன்னால் அது பெரிய சந்தோஷம். ஒரு இடமே நிற்க மாட்டாள், அவண்டில் கையை சூப்பிட்டு நிற்பாள். இவ தான் பார்த்தீங்கன்னா என்னோட பொண்டாட்டி. பெருசாக அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறா, என்னென்ன டெக்கரேஷன் பண்ணணும்னு சொல்லி ஐடியா கொடுத்துட்டு இருக்கிறா. அப்படியே சமையல் வேலையும் வந்து அங்கால போயிட்டு இருந்தது. ரச்சிக்கறி வைக்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்புறம் ரச்சிக்கறி வச்சுருந்தோம். கேக் எல்லாம் செய்திருந்தோம். கேக்கு, லட்டு, பைத்தம் பணியாரம் எல்லாமே செஞ்சுருந்தோம். அம்மா லண்டன்லேருந்து வந்து இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறா. அப்போ நாங்கள் எல்லாமே ஸ்பெஷலாக செய்தோம். சைவ கேக், மச்ச கேக் எல்லாமே செய்தோம். பட்டர் கேக் எல்லாமே செஞ்சோம். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் அடையாளம் இதில் வந்து நாங்கள் பேர் போட்டு கொடுப்போம், தட்டு மாறப்படக்கூடாதுக்காண்டி. அதை விட ஸ்பெஷலாக வந்து கொத்து சொல்லியிருந்தோம். முட்டை கொத்து வந்து எடுத்திருந்தோம் கடையொன்றில். முட்டை கொத்து மட்டும் எடுத்திருந்தோம். ஏன்னா நாங்கள் சிக்கன் கறி வைக்கிறபடியாக முட்டை கொத்து எடுத்திருந்தோம். அதை விட புட்டும் செஞ்சுருந்தோம். எல்லாருக்குமே வந்து கொத்து பிடிக்காண்டபடியாக புட்டுமா வச்சுருந்தாங்க அம்மா. அதை விட ரச்சிக்கறி, உருளைக்கிழங்கு கறி, பருப்பு கறி எல்லாமே வச்சுருந்தோம். ஒரு சும்மா சின்ன ஃபங்க்ஷன் தான். அம்மம்மா 80வது பர்த்டே, 20 வருஷத்துக்கு பிறகு ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கிறா. அப்போ நாங்கள் ஒரு சந்தோஷத்துக்காண்டி இந்த பர்த்டே சும்மா செஞ்சுருந்தோம். வெளிநாட்டில் இருக்கிற மற்றவங்களும் வந்து செய்யுங்க செய்யுங்கன்னு கேட்டிருந்தாங்க அம்மான்ற சகோதரம். அப்போ நாங்கள் செய்திருந்தோம். இதை லட்டு இது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருந்தது.
லட்டு செய்த பிறகு அந்த டின் பால் மிச்சம் இருந்துச்சு. அதில் டீ எல்லாம் போட்டு குடித்தோம். அது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது பைத்தம் பணியாரம். ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் இந்த சாரி எடுத்தால்தான் ஸ்பெஷல். என்னென்னு சொன்னால் அம்மம்மாண்ட பர்த்டேக்கு வந்து சாரி எடுக்கிறேன்ட்டு ஃபிக்ஸ் ஆகிட்டுது. அப்போ அவள் சொல்லிட்டா கொஞ்சம் தன்னோட உடம்போட வந்து சோர்ந்து நிற்கிற மாதிரி எடுக்கணும்னு சொல்லி அப்போ இந்த சாரி தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க ஃபைனலாக. ரொம்பவுமே வந்து அழகாக இருந்தது. எல்லாருக்குமே பிடிக்குமான்னு நினைக்கிறேன். இந்த சாரி செலக்ட் பண்ணது வேறு யாரும் இல்லை, நான் தான். ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்களும் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. லியோன் வந்து பார்த்தேன். நாங்கள் வந்து ஷூட் பண்ணும்போது லியோன் வந்தான். நான் இங்கே வாடான்னு சொல்லி யாரை எடுத்துட்டேன்னு சொன்னால் இவனை டியாவை வீடியோ ஷூட் எடுத்த மாதிரி இவனை வந்து வீடியோலாம் நாங்கள் எடுத்து போடுறது குறைவு. ரெண்டு பேருமே குழப்படிக்க என்னுடைய ரெண்டு பேரையும் சேர்த்து எடுக்கலாம் போயிட்டுது. கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டான். இனி இவனையும் போடுவோம், ஃப்யூச்சரில் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சார் இதில் இருக்கிற மூணுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே மாதிரி இருப்பாங்க. டியா, லியோன், மற்ற தருணியாண்டு. இவள் வந்து அண்ணாண்ட பொண்ணு, அண்ணாண்ட மகள். மூன்றுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மூன்று ஒரே மாதிரி இருக்கும். இவன் வந்து மூத்தவன். இவன் லியோன். லியோன்னு தெரியும். பர்த்டே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெயில் காலம் முன்னாடியாக கொஞ்சம் உருவத்துடாங்கிட்டது. வாங்க நாங்கள் பர்த்டே கொண்டாடிட்டு வருவோம்.
இந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் அவர்களை பாதுகாத்து வந்திருக்கிறார். எனவே அதை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துவோம்.
அம்மா வந்து கடைசி யுத்தத்துக்கு முதலே போட்டா கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முதல் யூகேக்கு போயிட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து அம்மம்மாவுக்கு பர்த்டே கொண்டாடினது குறைவு. வெளிநாட்டில் இருக்கிறவங்க பேர பிள்ளைங்க அவங்க எல்லாம் வந்து நிறைய நாள் வந்து பர்த்டே கொண்டாடி எங்களுக்கு அங்கேருந்து ஃபோட்டோ அனுப்புவாங்க. இப்போ தான் வந்து அம்மம்மா இங்கே வந்தபடியே அப்போ அம்மா மட்டும்தான் இப்போ அம்மான்னு சொல்கிறதுல இங்கே இருக்கிறாங்க. மிச்ச 4 பேர் நினைக்கிறேன், 4 பேரும் பொருள் இல்லை. அப்போ அவங்க எல்லாருமே லண்டனில் இருக்கிறாங்க.
இங்க பாருங்க.
Happy birthday to
Happy birthday,
இங்க குட்டிமா.
you. Happy birthday to you.
happy birthday to you. Happy birthday dear Amma.
Happy birthday, dear Mama.
Happy birthday to you.
Happy birthday to you.
May the dear Lord bless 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 you. May God richest blessing now rest upon you.
May God. 9,000 தட்டணும் கை, 9,000 தட்டணும்.
வாங்க வாங்க, நீங்கள்
ரைட்.
அப்போ அம்மாவோட இந்த பர்த்டே கொண்டாட. அப்போ நாங்கள்லாம் பேர பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகள் வர இருக்கிறோம்னா எங்களுக்கு வந்து குட்டிகள் இருக்கிறாங்க. அப்போ எல்லாரோடையுமே சேர்ந்து இந்த பர்த்டே கொண்டாடுவோம்னு தான் ஐடியா. ரொம்பவுமே வந்து சிம்பிளாக வீட்டிலேயே வந்து கொண்டாடி இருந்தோம். அம்மம்மா ரொம்பவுமே சந்தோஷம். அதை விட எனக்கு சந்தோஷம் என்னென்னு சொன்னால் நான் எடுத்து கொடுத்த சாரி அம்மம்மா வந்து அதை தான் கட்டப்போகிறேன்னு சொல்லி ரொம்பவுமே கட்டினா ரொம்பவுமே பெருமையாக இருந்துச்சு. கார்த்திக்கு வேறு நீ தான் ட்ரெஸ் எடுக்கிற, சாரி எடுக்கிற, தங்கச்சி உடுப்பு எடுக்கிறேன் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிற, வேறு வேறு ஒன்றை போக்கு சாரி இல்லையா அந்த மாதிரியும் நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லை, பிடிச்சவங்களுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் செய்ய வந்து விருப்பம். எனக்கு யாரும் என்கரேஜ் பண்ணால் செய்வேன். எனக்கு இது நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது, இப்படி இருக்குன்னு சொன்னால் செய்வேன். அது ரொம்ப காலமாக எனக்கு பழக்கம். ஓவரா புழுவாதடா பேர்த்துக்கு விளாண்டா. அம்மம்மாவுக்கு அம்மா வந்து கேக்கெல்லாம் தீர்த்து விட்டா.
அதுக்கப்புறம் நாங்களும் வந்து மாறி மாறி தீத்தி விட்டோம். அண்ணா தீத்தி விட்டான், நான் தீத்தி விட்டேன், லிலியா தீத்தி விட்டா, லியோன் தீத்தி விட்டா. அம்மம்மாவுக்கு அண்ணா ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னால் அண்ணா சின்னலேருந்து அங்கே தான் வளர்ந்தவன். ஆனபடியால் அம்மம்மாவுக்கு வந்து அவனை வந்து ரொம்ப பிடிக்கும். எங்களையும் பிடிக்கும். லியோனை பிடிக்கும் அம்மம்மாவுக்கு. நல்லா நல்லா கெட்டிக்காரனாக வருவான்னு அடிக்கடி சொல்லுவாள். பேர பிள்ளையோட எல்லாரோடையுமே வந்து பர்த்டே கொண்டாண்டது அம்மம்மாவுக்கு ரொம்பவுமே சந்தோஷம். அவள் வந்து தங்கச்சி, ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். இதில் வந்து ஃபேமிலியில் பெருசாக எல்லாருமே வந்து நிற்கிறோம், யாருமே மிஸ் ஆகலை, எல்லாருமே நிற்கிறோம். அங்காளி பக்கம் நிற்கிறது அண்ணாண்ட ஃபேமிலி, நான் நிற்கிறது இந்த ஃபேமிலி, மற்றது பாஸ்டாக்கள் அவங்க நிற்கிறாங்க, மற்றது தங்கச்சி. இப்போ கேக்கு தீத்துறது தங்கச்சி. நாங்கள் 3 பேரை பிள்ளையில மொண்டா கேக் தீத்தோணும் மட்டும் 3 பேருமே தீத்தினோம். ரொம்பவுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல், நல்ல ஒரு சந்தோஷமான நாள். அம்மம்மா விடுறதா இல்லை, அண்ணனுக்கு வந்து ரொம்ப வந்து பாசமாக திரும்ப மூட்டி விட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எல்லாருமே ஃபேமிலியாக எடுத்தோம். அண்ணா ஃபேமிலி, நான், தங்கச்சி, அப்படி அம்மா அப்பா எல்லாருமே வந்து தனித்தனியாக எல்லாம் எடுத்தோம். அம்மம்மா ஜூன் நினைக்கிறேன், ஜூன் வந்து திரும்ப லண்டனுக்கு போயிடுவா. போயிட்டு பிறகு வருவான்னு நினைக்கிறேன். இப்போ அது 1 இயரோ 2 இயர் பிறகு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், சில வேளை வருவா. அவங்க வந்து யூகே போயிடுவாங்க, யூகே சிட்டிசன் வேறு. அம்மம்மா அந்த ஆரம்ப காலமெல்லாம் வந்து சரியான கஷ்டம், சரியான கஷ்டத்துலேருந்து அவங்க வளர்ந்தவங்க. அதுக்கு பிறகு பெரிய அண்ணா நினைக்கிறேன், அவங்க வெளிநாட்டு போய் பிறகு மாமா போய் அப்படியே எல்லோரும் வெளிநாட்டு போய் இப்போ எல்லாருமே வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. எங்களோட ஃபேமிலியில் அம்மா மட்டும்தான் இங்கே இருக்கிறாங்க. ஆனபடியால் வந்து எங்களுக்கு பிரச்சனைகள் இல்லையாண்டு இல்லை, ஆனால் அவங்க நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு வேளை வெளிநாட்டுக்கு போயிருந்தால் நாங்களும் அங்கே பிறந்திருப்போம். சில வேளை அம்மாவுக்கு சொல்லுவோம், எங்களையும் வெளிநாட்டுக்கு போய் பெற்றிருக்கலாம்னு சொல்லி. இது வந்து அப்பா மருமகனுக்கும் வந்து கேக் தீத்தி விடணும்னு தீத்தி விட்டாங்க. ஒரு ஜாலியாக இருந்துச்சு. மற்ற நிறைய பேர் வந்திருந்தாங்க பர்த்டேக்கு. நாங்கள் எல்லாரையுமே வந்து ஃபோட்டோவை நான் வீடியோ எடுக்க முடியாமல் போயிட்டுது. இவங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க, அவங்க அங்காலேருந்து சாப்பிட்டாங்க. இவங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தாங்க. இவன் தான் தர்ஷின், அண்ணாண்ட மூத்த பையன். இது லிடியா, என்னோட மூத்த பொண்ணு. இவளை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டி கொண்டு போய் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னால் ரொம்பவுமே கஷ்டம். இவள் பேர் தருணி. இவள் வந்து அண்ணாண்ட ரெண்டாவது பொண்ணு. கிட்டத்தட்ட இவள், லிடியா, லியோன் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருப்பாங்க. அதுக்கு வந்து இவள் எல்லா 3 பேருக்குமே தலைவி மாதிரி ஒரு இருக்கிறாள். அவளை நான் காட்டுறேன். லியோனுக்கு வந்து பெருசாக கோட் சூட் போடலாம் வேணாம்னு சொல்லிட்டேன். சிம்பிளாக அவளுக்கிட்டு வாடான்னு சொல்லி அவளை கூட்டிகிட்டு போயாச்சு. ட்ரெஸ் தான் ரொம்பவுமே பண்ணி விட்டது 3 பேருக்குமே. நேரமும் காணாமல் வந்துட்டுது. அப்போ நார்மலாக ஒரு ஷர்ட்டும் ஒரு ஜீன்ஸ் சேர்ந்து கூட்டிகிட்டு போனோம். பர்த்டே பார்ட்டி தான், நைட் பார்ட்டி, சிம்பிளாக வான்னு சொல்லி ஆளை இழுத்துட்டு போனாச்சு. ஆனால் அவன் க்யூட்டாக இருந்தான். அவன்கிட்ட க்யூட்டே வந்து சிரிப்பு தான். எல்லாரோடையும் வந்து சேருவான். ஜோக் அடி பண்ணல.
இவெல்லாம் எல்லா இந்த வேர்சன் 3 வேர்சனுக்குமே வந்து தலைவி மாதிரி மூன்றும் வந்து நாளையும் வந்து ஒரே மாதிரி ஒரே வண்டியில் கோத்து உள்ள நாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அட்டிடியூட் சரி இல்லையான்னு சொன்னால் உடம்பு சரி எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். தங்கச்சி ஃபோட்டோ ஷூட்டை வந்து பர்த்டே ஆள் வந்து வேறு, ஃபோட்டோ ஷூட்டை மட்டும் நாங்கள் எடுப்போம்னு சொல்லி வான்னு சொல்லி ஆளை கூட்டிக் கொண்டே ஃபோட்டோ ஷூட் எடுத்தேன். வீட்டாக்கள் எல்லாருடையுமே வந்து சேருவான், எல்லோரும் சொல்லும் கேட்பான். நல்ல பிள்ளை.
அங்க லைட் பத்துது
இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
லியோ கேமரா லைட் பத்துது.
ரைட், ஓகே. அப்படி கொஞ்சம் அண்ணா மேல கையை போடுங்க.
நீ வேணாம் இங்கே
அல்ல அம்மம்மா, அம்மம்மா தங்கச்சி தங்கச்சி அம்மம்மா போயிட்டா தங்கச்சி அம்மம்மா தோலை கை போடுங்க. ரைட், அம்மம்மா ரெண்டு தோல். ரைட், நல்லா கிட்ட கொண்டாங்க முகத்தை அப்படியே. Right, smile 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 smile. ஆமாம், இங்கே பாருங்க, அப்படியே ஸ்மைல். ரைட், ஓகே, இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க. அம்மா கொஞ்சம் நாடியை பாத்தீங்க, கொஞ்சம் நாடியை பார்த்து இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. Smile smile. Right, அப்படியே நேரம் இருக்கா? இங்கே பாருங்க. ரைட், ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. Smile smile smile. Right,
ஆ வடிவா நில்லுங்க, பின்ன கொஞ்சம் நில்லுங்க. ஆ சிரியுங்க. ஆ கட்டிக்கா அடி காணும் காணும் பா போவோம்.
தர்ஷின பேர தர்ஷன் விழுந்து விழுந்து போட்டுருக்கான் தங்கச்சி.
என் தங்கச்சி
கையை விட.
இங்கே பாருங்க, ஸ்மைல்
நீ போவோம் வந்துட்டா.
மாமா வாரேன், போங்க போங்க, நில்லுங்க மாமா.
பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ எடுப்போம்னு சொன்னால் யாராவது ஒரு குட்டி பையன் வந்து நின்றுருவான், இல்லை குட்டி பொண்ணு வந்து நின்றோம். இப்போ வந்து அண்ணாண்ட வந்து நின்றால் சரியான்னு சொல்லி எடுத்துட்டேன். சின்னவங்களை வச்சுக்கொண்டு பேர்த்து செய்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். எந்த சொல்லு கேட்கவே மாட்டாங்க, கேத்தின சொல்லு கேட்டாலும் எந்த சொல்லு கேட்கவே மாட்டாங்க. செல்லம் கூட.
அப்பா கொடுங்க.
தம்பி.
லியோனார் அவ்வா கொடுத்துருங்க.
அங்க அங்க ஃபிளாஷ் வருது. அங்க லைட் பத்துது. அச்சா கெட்டிக்காரன்.
சாரி எப்படி இருக்குன்னு கட்டாயம் சொல்லுங்கள். எல்லா குட்டி மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுப்போம்னு சொல்லி பிளான் பண்ணினேன். கடைசி வரை முயற்சி செய்து அது கிடைக்கவே இல்லை அப்படி ஒரு ஃபோட்டோ. ஆனால் ஓரளவு முடிஞ்ச அளவு வந்து நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தோம். ஒரு கட்டத்தில் வந்து லிடியா வந்து தம்பியாரை தூக்கி கொண்டு போய் இழுத்து கொண்டே நில்லடான்னு சொல்லி விட்ட மாதிரி தள்ளி விட்டுட்டு நின்றால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி 3 பேர் 4 பேர் ரெண்டு மாறி மாறி ஒரு மாதிரி எடுத்தோம். ரெண்டு மூத்ததுமே வந்து போய் நின்றுச்சு. ஓகேன்னு சொல்லி விட்டுட்டோம். ஏன்னா அவங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, சொல்லு கேட்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லிவியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 5 வயசு, அவனுக்கு வந்து அண்ணாண்ட மகனுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 வயசு. ஒரு மாதிரி ஃபோட்டோ அண்ணன் நல்லா வடிவாக எடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். எங்கட சூழலில் வந்து ஒன்றுலையுமே வந்து எல்லாமே ஒன்றா நிற்கிற மாதிரி, நாலும் வந்து ஒன்றா நிற்கிற மாதிரி இல்லை. முயற்சி பண்ணி நான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டேன், சரி வர இல்லை. நீங்கள் என்னடா ஃபேமிலி ஃபேமிலியாக எடுக்கிறது, நாங்களும் எடுப்போம்னு சொல்லி தங்கச்சியோட அண்ணி மேரன் நின்று ஃபோட்டோ எடுத்து கொண்டாங்க.
அம்மா இங்கே பாருங்க. ஓகே.
ரவ்வதான்.
அதே ஒரு அவ்வா கூட வடிவா வடிவா கட்டி பிடிச்சு இந்த மடியை சொக்கில விட்றா, நித்திரியா போடாத. என்ன மாதிரி என்ன ஒரு வடிவா கொடுத்து கட்டி பிடிச்சி சொக்கில கொடுத்து விடு.
அது ரவ்வாதான் அடிப்பிச்சா.
ஆ மட்டி பக்கம்
நான் போட்டு தரலாமா? அவ்வா அவ்வா
வடிவா வடி இங்கே பேர் அப்பா பேர்
அவ்வா அங்க
அவ்வா வடிவா கொடுத்துருங்க. அவ்வா அவ்வா அவ்வா
போட்டு தரலாமா? அவ்வா
அவ்வா கொடுத்துருங்க. பேர் வந்துருவாம்மா.
கடைக்கு போக போறேன்.
ஒரு அவ்வா கொடுத்துருங்க, ஒரு அவ்வா. ஆ கட்டிக்காரன் கொடுக்குறான் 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 கொடுக்குறான்.
அவ்வளோதான்.
இல்லையே ஒரு அவ்வா கொடுத்துருங்க. ஆ டியா வந்து கொடுக்க போறாள் பேர். டியா வாரா கொடுக்க போறா, நீ கொடு.
தருணியை கூப்பிட போறேன். தருணி எனக்கு ஒரு அவ்வாதான்.
ஆ இருக்கு வடிவா கட்டி பிடிச்சு காணாது காணாது கட்டி பிடிச்சு அவ்வா காண இல்லை, சத்தம் காணுங்க இல்லை. இவருக்கு வந்து வேறு யார்ட்டையும் அவ்வா வேண்ட போகிறோம்னு சொன்னால் பிடிக்காது, உடனே இவர் கிஸ் பண்ணுவார். இவனுக்கு இப்போவே வந்து கேர்ள்ஸ் பிளான் கொஞ்சம் கூட தான் இருக்குது, ஃபியூச்சரில் பெரிய பிரச்சனை வரும். ஃபைனலாக வந்து பேர்த்தை வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்படி பேர்த்தை கொண்டாடி இருந்தால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.